SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதாவது சித்திரை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிராமியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் விநாயக சதுர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. எல்லோரும் அந்த விநாயக சதுர்த்தி கொண்டாட்டத்திலே இருப்போம். இந்த நாளானது ஒரு சனிக்கிழமை நாளாகவும் இருக்கிறது. இந்த நாளிலே நாம் விநாயக பெருமானை வழிபடும் பொழுது சனியினால் உண்டாகக்கூடிய அந்த இடைஞ்சல்கள், அந்த தடைகள், அந்த விக்னங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது காலை ஒன்பது மணிக்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இன்றைய தினம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு சம்பவிக்கிறது. அதனால அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும், சாயங்காலம் அந்த அதாவது நம்ம காலையில விநாயக பெருமானுக்கு பூஜை பண்ணியிருப்போம். அந்த புஷ்பம் ரெண்டு அக்ஷதையை எடுத்துண்டு சாயங்காலம் அந்த ஆறு மணி சுமாருக்கோ அல்லது ஏழு மணி சுமாருக்கோ வெளியில போய் அந்த சந்திரனை பார்த்து அந்த அக்ஷதையை தூவி வணங்குவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் தோஷத்தின் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம கடந்த வாரம் பார்க்கும் பொழுது இந்த சனியினுடைய தாக்கம் பெற்றவர்கள், இந்த சனியினுடைய காரணமாகத்தான் அந்த உடலானது ஒரு கோணலான ஒரு உடலமைப்பை பெற்றிருப்பார்கள்னு பார்த்தோம். அதே சனியே செவ்வாயோடு இணைந்து வலுப்பெற்றிருக்கும் பொழுது இவர்கள் ஒரு மிகச்சிறந்த பாடி பில்டர்களாக இருப்பார்கள்னு சொல்றார். குறிப்பா இந்த விருச்சிக லக்னத்துக்காரர்கள் லக்னத்திலேயே செவ்வாயும் சனியும் இணைய பெற்று, அதுவும் அனுஷ நட்சத்திர காலிலே இருந்தால் இவர்கள் அந்த பாடி பில்டர்களாகவே இருப்பார்கள், ஒரு நல்ல எக்ஸசைஸ் பாடியாவே கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றா. இதே மாதிரி இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு வரும் பொழுதே நம்ம எல்லாருக்குமே இந்த கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கறது தானே ஞாபகத்துக்கு வரும். ஆனா சார் நீங்க என்ன கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்குற அந்த விஷயத்தை போய் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியோட கம்பேர் பண்றே அப்படின்னு சொன்னா, இந்த செவ்வாய் என்பவர் தான் நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த ரத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்குரிய நிறத்தை தரக்கூடியவரே செவ்வாய் தான். செவ்வாயினுடைய நிறம் சிகப்புன்னு சொல்றோம். உடம்பினை பொறுத்தவரை நம் உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த திரவங்கள், அதாவது நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த திரவங்கள் அனைத்திலேயுமே தன்னுடைய தாக்கத்தினை கொண்டிருப்பவர் சந்திரன். சந்திரன் தான் அந்த திரவங்களுக்கு அதிபதி. ரத்தமும் திரவம் என்பதால் சந்திரன் தான் அதற்கு அதிபதி. ஆனால் அந்த சந்திரனுக்கு வலுவூட்டக்கூடியவர், அதாவது இந்த நிறத்தினை தரக்கூடியவர் ஹீமோகுளோபின் சொல்லுவா தெரியுமா? ஹெச்பி பார்த்தேளா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஹெச்பி பர்சன்டேஜ் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பா தெரியுமா? அந்த ஹீமோகுளோபின் என்பதை தரக்கூடியவர் இந்த செவ்வாய் தான். ஆக செவ்வாய் தோஷம் இருக்க பெற்றவர்கள் அல்லது செவ்வாய் வந்து பலவீனமாக இருக்க பெற்றவர்களுடைய அந்த உடம்பிலே பார்த்தோம்னா அவர்களுக்கு ஹீமோகுளோபின் என்பது குறைவாக இருக்கும். அந்த ஹெச்பிங்கிறது நார்மலை விட குறைவாக இருக்கும். அந்த இரத்த சோகை அப்படிங்கிற ஒரு நோயானது அவர்களை தாக்குவதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. அதனாலதான் அவங்களுக்கு எப்பயும் என்ன அட்வைஸ் கொடுப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்க ஜாதகத்திலே செவ்வாய் வந்து பலம் இழந்திருக்கிறார், ஆக நீங்க எப்பயுமே அயன் கண்டென்ட்ஸுங்கிறத அதிகமா எடுத்துக்கணும், கீரையெல்லாம் நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை கொடுப்பா மெடிக்கல் அஸ்ட்ராலஜர்ஸ் பொறுத்த வரைக்கும். அதே நேரத்திலே செவ்வாயானவர் ஒரு எட்டாம் பாவத்திலே அமர்ந்து அங்கே ராகுவினுடைய துணை கொண்டோ அல்லது ராகுவினுடைய சாரம் பெற்றோ இருக்க, அந்த ராகு திசையில் செவ்வாய் புக்தி அல்லது செவ்வாய் திசையில் ராகு புக்தி என்பது நடக்கின்ற காலத்திலே விபத்தின் மூலமாக இவர்களுடைய உடம்பிலே ஏதோ ஒரு அடிபடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயமும் இருக்கும். இதையும் நாம் எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். ஏன்னு சொன்னா இந்த எலும்பு முறிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த செவ்வாய் என்பதுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டுல செவ்வாய் இருந்தா தோஷம் நினைக்கிறோம். இது தோஷம் அல்ல. அந்த தோஷம் இல்லைன்னு சொல்றதுக்கு பதினாறு கண்டிஷன் இருக்கு. அதுல எங்கேயோ ஒருத்தருக்கு ஆயிரத்தில் ஒருவருக்குத்தான் இந்த செவ்வாய் தோஷம் என்பது இருக்கும். ஆனா ரெண்டுல செவ்வாய், லக்னத்துல செவ்வாய், ஏழுல செவ்வாய், எட்டுல செவ்வான்னு சொல்லி நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த திருமண தடையை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக இந்த செவ்வாயானவர் பலவீனப்பட்டிருந்தால் அந்த ஹீமோகுளோபின் லெவலை பார்த்துக்கணும்னு சொல்றோம் இல்லையா? அதே போல இந்த செவ்வாய் தான் இந்த ஆர்ஹெச் டைப்பிங் சொல்லுவா தெரியுமா, பிளட் குரூப்னு சொல்றாள்ல, இதையும் தீர்மானிக்கக்கூடியது இந்த செவ்வாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சியானது சென்று கொண்டிருக்கிறது. அதாவது செவ்வாய் தோஷம் இருக்க பெற்றவர்கள் நெகட்டிவ் டைப் பிளட் குரூப்பை வச்சுட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இது இன்னும் முழுமையாக இந்த ஆராய்ச்சி என்பது முடிவு பெறவில்லை. இந்த கருத்தானது பரவலாகவே ஜோதிடர்கள் மத்தியில் இருக்கிறது. எவர் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் என்பது இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த பிளட் குரூப்னு சொல்லி பார்க்கும் பொழுது A group, B group, O group எல்லாம் சொல்றா இல்லையா, அதுல O positive, A positive, B பாசிட்டிவ்னு இருந்தா அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் என்பது கிடையாது. A negative, O negative, A B negative, O அந்த மாதிரிலாம் சொல்றா இல்லையா, இந்த மாதிரி ஆர்எஸ் டைப்பிங்கிறது நெகட்டிவா இருந்தா அவர்களுடைய ஜாதகத்திலே செவ்வாய் தோஷம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆராய்ச்சியானது சென்று கொண்டிருக்கிறது. இப்ப அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்களேன், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத கல்யாணத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்துருக்கான்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஆர்எச் டைப்பிங்ல ஒருத்தருக்கு பாசிட்டிவாகவும் ஒருத்தருக்கு நெகட்டிவ் டைப்பாகவும் இருந்தா இவர்கள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது இவர்களுக்கு அடிக்கடி அதாவது இந்த கருச்சிதைவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புங்கிறது உண்டு, அபாஷன்ங்கிறது நடந்துடலாம், அதனால திருமணம் செய்யாதே என்ற ஒரு கருத்தானது வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா இதற்கும் ஒரு மெடிசின்ங்கிறது வந்துருச்சு, ஒரு மாற்று மருந்துங்கிறது வந்துருச்சு. ஒரு எட்நூறு ரூபாய்க்கு ஒரு ஊசியை போட்டா அந்த மாதிரி அபாஷன்ங்கிறதெல்லாம் தடுக்கப்படுறது, அழகா குழந்தைங்கிறதும் பிறந்துடுறது இல்லையா? ஆக திருமணத்தை பொறுத்தவரை இந்த செவ்வாய் தோஷத்திற்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டியது இல்லை. இது போக இந்த செவ்வாய் தான் ஆண்மை தன்மையை தரக்கூடியவர் சொல்றோம். ஒரு உடல் வலிமை, ஒரு ஆண்மைத்தனத்தை தரக்கூடியவர். இந்த சுக்கிரன் பார்த்தோம்னா பெண்மைத்தன்மையை தரக்கூடியவர். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து செவ்வாய் நீச்ச பலம் பெற்று அதுவும் ஒரு சனியினுடைய தாக்கத்தினை பெற்றிருந்தால் இவர்களுக்கு ஆணும் பெண்ணும் கலந்த தன்மையானது, அதாவது ஒரு திருநங்கைக்குரிய ஒரு அம்சமானது வந்து சேரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. உடனே ஜாதகத்துல சார் என் ஜாதகத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கு, அப்ப நான் வந்து இல்ல செவ்வாய் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு, நான் திருநங்கையா போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சு பயப்படக்கூடாது. அப்படி அல்ல, இது ஒரு ஆராய்ச்சி தானே தவிர இதுல வந்து செவ்வாய்ங்கிற ஒரு ஆண்மை தன்மை தரக்கூடியவர், அவர் பலம் இழந்து அதுவும் ஒரு சுக்கிரனோடு, வலுப்பெற்ற சுக்கிரனோடு இணைந்து இவர்கள் இருவரும் ஒரே நட்சத்திர காலிலே, உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா ஒரு கடக லக்னக்காரர் லக்னத்திலேயே செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். அது அந்த லக்னத்துல பார்த்தோம்னா செவ்வாயானவர் நீச்ச பலம் பெற்றிருப்பார். அந்த செவ்வாயோடு சுக்கிரனும் இணைந்து ஒரே பூச நட்சத்திர காலிலேயே, அதுவும் பூசம் ஒண்ணுன்னா பூசம் ஒண்ணுலயே இருக்கணும், அல்லது பூசம் ரெண்டுன்னா பூசம் ரெண்டுலயே இருக்கணும். இப்படி அந்த டிகிரிஸ் அப்படின்னு சொல்லுவா. ஒரே டிகிரியிலேயே இவர்கள் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து லக்னத்திலேயே இடம் பிடித்து அங்கே சனியினுடைய தாக்கமும் இணைந்திருந்தால் அவர்களுக்கு அந்த திருநங்கைக்குரிய தன்மைகள் என்பது வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லி அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியானது சொல்கிறது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.